வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இந்திய அளவில் பரபரப்பு உங்களுக்கு தெரியும். Congress தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை விரைவில் அறிவிக்க போகுது. அதற்கு முன்பு அந்த தேர்தல் அறிக்கை எது ரெண்டில் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைச்சாங்க தேர்தல் அறிக்கை நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறாங்க. திடீர் திருப்பமாக தேர்தல் வேட்பாளர்களை இப்போ பரபரப்புள்ளாக்கி இருக்கிறது Congress. bjp ஒரு பிளானை போட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஜெயித்த உடனே அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதே பிளானை இன்றைக்கி Congress எடுத்திருக்கு. இதான் இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. bjp பிளானை கையில் எடுத்த Congress, இதனால் Congress உக்கு விளையக்கூடிய நன்மைகள் என்ன, இதான் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, போன தடவை ராஜஸ்தான் மத்திய பிரதேசத்தில் bjp க்கு வெற்றிக்கு முக்கிய காரணம் என்ன? அவங்க வந்து சௌகான், வசுந்தரா ராஜே இவங்களை நம்பலை. அவர் என்ன பண்ணார், டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்களை மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக நிற்க வச்சாங்க. என்னங்க சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்காங்க, அவங்கள தூக்கிட்டு போய் இங்கே நிற்க வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, சென்ட்ரல் மினிஸ்டரு அந்த ஸ்டேட்காரங்க, அவங்கள அங்கே உள்ளே இறக்குனீங்கன்னா செலவுக்கு செலவும் பண்ணுவாங்க. ஏன்னா மினிஸ்டராக இருந்து நிறைய சம்பாரிச்சிருக்காங்க. இன்னொன்று, நாளைக்கு ஜெயிச்சா நமக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்குன்னு இறங்கி வேலை செய்வாங்க. அப்போ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இன்னொன்று, லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஒரு செக்கு, அவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்வாங்க. இதுக்காக அவர் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆச்சு. மத்திய பிரதேசத்தில் நிறுத்தினார், ராஜஸ்தானில் நிறுத்தினார். இதே பாணியை இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் bjp வந்து வேட்பாளர் பட்டியலை அறிவித்தாங்க. அதில் சுஷ்மா சிவராஜுடைய பொண்ணு, அதே மாதிரி பிரபலங்கள் அப்படிங்கிறது, அப்புறம் பெண்கள், யார் யார் எந்த தொகுதியில் பலம் மிக்கவர்கள், இவர்களெல்லாம் அடையாளம் கண்டு நிறுத்துனாங்க. ஒரு நாற்பது பேருக்கு அவங்க சீட்டு கொடுக்கல. இப்போ லேட்டஸ்ட் தகவல் எழுபது பேருக்கு சீட்டு இல்லை. இப்போ Congress ஓட டேம் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு எல்லாரும் ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. இப்போது வந்த செய்தி என்னென்னா, கண்டிப்பாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அமேதியில் நிற்பதற்கு rahulgandhi தயாராகிவிட்டார். அதே மாதிரி நம்ம priyankagandhi ரேபரேலியில் நிற்பாங்க பொழுது. இது ஒரு மிகப்பெரிய செய்தி. ஏன்னா ரெண்டு பேரும் இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷோட பலமான கூட்டணி இருக்கும்போது Congress நின்றுச்சுன்னா பெரிய இம்பேக்ட் வரும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் நிற்க மாட்டாருன்னு சொன்னாங்க. ஸ்மிருதி இரானி வந்து அமேதியில் போட்டதுனால கண்டிப்பாக rahulgandhi அங்கே தான் நிற்கணும். இன்னொரு விஷயம், இப்போ கம்யூனிஸ்ட்காரங்க சொல்கிற மாதிரி, இந்தியா கூட்டணி இருக்க தலைவர்களே சொல்கிற மாதிரி, ஏங்க நீங்கள் போய் குஜராத்லேயோ இல்லை வந்து வேறு ஸ்டேட்டில் நிற்க வேண்டியதானே, ஏன் நீங்கள் போய் கேரளாவில் நிற்கிறீங்க? கேரளாவில் நீங்கள் எதிர்த்து போட்டி போடக்கூடியவர்கள் கம்யூனிஸ்ட், அவங்க ஜெயித்தாலும் நீங்கள் ஜெயித்தாலும் இந்தியா கூட்டணிக்கு தான் லாபம். எதுக்கு அங்கே போய் போட்டி போடுறீங்க? நீங்கள் இவர்கள் இங்கே போய் ஆந்திராவில் போட்டி போடுங்க, இல்லை தமிழ்நாட்டில் போட்டி போடுங்க, குஜராத்து, யூபி இப்படி போட்டி போடுங்க. உங்களுடைய எதிர்ப்பு bjp கேண்டிடேட்டோட இருக்கணும், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொரு கட்சியை நீங்கள் டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறத ஏற்று இப்போ அமேதியில் ஓரளவுக்கு முடிவாயிடுச்சு. இது ஒரு பக்கம் போனால் இன்னொரு பெரிய இடியை இறக்கியிருக்காங்க. என்னென்னா, ராஜஸ்தானில் எல்லார் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் அசோக் கெலாட். அசோக் கெலாட்டுக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. போன தடவை நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட அவருடைய போஸ்டர் தான் எல்லா ஊர்லேயும் வச்சாங்க. அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தினதுக்கு அப்புறம் bjp பெரிய எண்ணிக்கையில் வந்திருக்கணும். ஆனால் bjpக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு பெர்சன்ட். இந்த ஒரு பெர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா குஜார் இன மக்கள் ஓட்டு போடல. ஏன்னா சச்சின் பைலட் வந்து Congress ஏமாத்திருச்சுன்னு modi சொன்னதை நம்பி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அசோக் கெலாட் இப்போ எம்எல்ஏவாக இருக்கார் கர்காப்பூர் தொகுதியில். அந்த கர்காப்பூரா தொகுதியில் இப்போ இருக்கக்கூடிய அசோக் கெலாட், அதுவும் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமுதாயம் மாலி. இந்த மாலி சமுதாயம் கிட்டத்தட்ட அஞ்சு ஸ்டேட்டில் எண்பது லட்சம் பேர் இருக்காங்க. இந்த மாலி சமுதாய ஓட்டுக்களை வாங்கணும்னா எப்படி bjp அதே மாதிரி தானே, மாலி சமுதாய ஓட்டுக்களை வாங்கணும்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அசோக் கெலாட்டுக்கு முதலமைச்சர் ஆகலை, அதனால் அவரை வந்து மத்திய அமைச்சராக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இன்னும் Congress உத்வேகமாக வேலை பார்க்கும். அசோக் கெலாட் சென்ட்ரலுக்கு போகணும், அவர் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தால் நமக்கு ஸ்டேட்டுக்கு நல்லது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மாநில மக்கள் நினைப்பாங்க. அதனால் கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் எம்எல்ஏவாக இருக்கிறவரை கொண்டு போய் இப்போ மத்திய அமைச்சர் இது எம்பிக்கு நிற்க வைக்க போகிறாங்க. இது ஒரு பெரிய திருப்பம். ஏன்னா கர்நாடகா கர்கபூரா அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் போன தடவை நல்ல மார்ஜினில் ஜெயிச்சார். சரி, அசோக் கெலாட் நிற்க கூற நிற்க போகிறார் அப்படிங்கும் போது எம்எல்ஏ சீட்டில் ஜெயித்த ஒருத்தரை எம்பி ஆக்க போகிறாங்க. அப்போ மொத்தமாக இந்த மாலி சமூகத்தினரை ஓட்டுக்களை வாங்குவது ஒன்று. இன்னொன்று, ராஜஸ்தானில் போன தடவை bjp ஃபுல் அடி, Congress ஒன்றும் இல்லை. இப்போ வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் இருபத்தி அஞ்சு தொகுதி இருக்கக்கூடிய ராஜஸ்தானில் இந்த தடவை bjpயை ஒற்றை இடத்துக்கு ஆக்கணும். அதுக்கு அசோக் கெலாட்டுக்கு மட்டும் நீங்கள் சீட்டு கொடுத்தா பத்தாது. அசோக் கெலாட்டு கொடுத்துட்டு சச்சின் பைலட் கொடுக்கலன்னா, சச்சின் பைலட் குஜார் இனத்தை சேர்ந்தவர். ஏற்கனவே ஏற்கனவே அவர் வந்து பாங்க் பாங்க் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவா இப்போ சிட்டிங் எம்எல்ஏ, அவருக்கு சீட்டு. அப்போ ரெண்டு ஆளுமைகளுக்கு அங்கே சீட்டு கொடுக்குறாங்க. எங்கே? ராஜஸ்தானில். ராஜஸ்தானில் Congress முகமாக இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய தலைவர்களுக்கு எம்எல்ஏவாக இருக்கவங்களுக்கு கொண்டு போய் எம்பியில் நிற்க வைக்க போகிறாங்க அதே ராஜஸ்தானில். அப்போ இது ராஜஸ்தானில் ஒரு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இன்னும் ஏன்னா இவங்க சச்சின் பைலட் ஆதரவாளர்கள் வேகமாக வேலை செய்வாங்க. சச்சின் பைலட்டுக்கு உரிய அங்கீகாரத்தை Congress கொடுக்க போகுதுன்னு குஜாரின மக்கள் எந்த bjpக்கு ஓட்டு போட்டாங்களோ அவங்க மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அசோக் கெலாட்டும் எம்பி, சச்சின் பைலட்டும் எம்பிக்கு நிற்க வைக்க போகிறாங்க. இது ரெண்டு. இதையும் தாண்டி ஒரு பெரிய அதிரடி, மூணாவது அதிரடி, பூபேஷ் பாகல். அவர் சத்தீஸ்கர் சத்தீஸ்கரில் பெரும்பாலும் எல்லா கருத்து கணிப்பும் பாத பாகல் தான் ஜெயிப்பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லாட்சி கொடுத்துருக்காரு. அதுவும் போன தடவை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு கொடுக்குறேன் உரிமை தொகை நிறைய அறிவிச்சார் அவர். அப்படிப்பட்டவர் தேர்தலில் தோத்தார். எது? கவர்மெண்ட் தோத்தது. ஆனால் அவர் ஜெயிச்சார். அவர் எந்த சமூகம்? அதான் முக்கியமானது. அவர் குருமி சமூகம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், குருமி சமூகத்தில் இன்னொருத்தர் யார்? நம்ம நிதிஷ்குமார். ஒரு பக்கம் நம்ம சொன்னோம் நிதிஷ்குமாரை விட்டு குருமி இன மக்கள் போயிட்டு இருக்காங்க, ஏன்னா நிதிஷ்குமார் bjpயோட கூட்டணி வச்சது பிடிக்கலன்ட்டு.
அந்த குர்மி மக்கள் பீகாரில் மட்டும் மெட்டீரியல் ஆனால் போதாது, சத்தீஸ்கர்லேயும் மெட்டீரியல் ஆகணும். அதனால் பூ பூபேலுக்கு இப்போ வாய்ப்பளிச்சிருக்காங்க. பூபேலுக்கு வாய்ப்பளித்தனா என்ன நன்மைன்னா, ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏ அவர் அவர் வந்து அவர் அந்த அந்த ஊரில் முழுக்க முழுக்க அறிந்தவர். ஒன்று வேணாம், மத்திய பிரதேசத்துலையோ மத்திய இப்போ ராஜஸ்தானில் யாரை கேட்டிங்கன்னா ராகுலை விட பாப்புலர் அங்கே வந்து கெலாட். அதே மாதிரி வந்து சத்தீஸ்கரில் ராகுலுக்கு எல்லாம் எந்த அளவுக்கு பாப்புலரோ அந்த அளவுக்கு நம்ம பூபேல். அப்போ பூபலே எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா டச் சத்தீஸ்கரில் ஒரு வேட்பாளர் பட்டியலே ஒரு அதிரடி, மக்கள் எல்லாம் கொஞ்சம் பார்ப்பாங்க. மற்றவங்களை நிற்க வைக்கிறதோட முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கிற ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியலங்கிற காரணத்துக்காக அவர் எம்பியாக நிறுத்தி மினிஸ்டர் ஆக்க போகிறாங்க. அப்போ சென்ட்ரல் மினிஸ்டரானால் சத்தீஸ்கருக்கு நிறைய நன்மைகள் அவர் பண்ணுவார், ஏற்கனவே பண்ணியிருக்கார். அப்போ அவரை நிற்க வைப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த மக்களின் பார்வையும் Congress கேண்டிடேட் லிஸ்ட்டை பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ட்ரிக்கு. அதான் சொன்னமே, ஏற்கனவே bjp கற்றுக் கொடுத்ததை இன்றைக்கி bjp வந்து Congress வந்து bjp கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஜிதேந்திர சிங் ஜிதேந்திர சிங் அவர்களை வந்து போட்டது அது ஒரு எப்படி சொல்கிறீங்க, மிக மிக புத்திசாலித்தனமான முடிவு தான். ஏற்கனவே ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவர். ஊப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜ்புட், அதுங்க மாதிரி பீகார், இங்கெல்லாம் ராஜ்புட் சமூகத்தினை சேர்ந்தவரும் பிராமின் ஓட்டு அப்படியே bjp க்கு போயிடுச்சு. இப்போ ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை ஜிதேந்திர சிங்கை எம்பியாக நிறுத்த போகிறாங்க. இது ராகுலுடைய அருமையான முடிவு தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கோவிந்த சிங் பட்டாலியா, ராஜஸ்தான், ராஜஸ்தானில் பெரிய ஆளுமை, அவரை கொண்டு வந்து நிறுத்துறாரு. அதே மாதிரி தாரிக் அன்வர், Congress இல் இப்போ கூட கேரளாக்காரரு, அவர் வந்து ஜெனரல் செக்ரட்டரியாக போட்டிருக்காங்க தாரிக் அன்வீர். அதே மாதிரி ஸ்ரீனிவாஸ், இப்படி பிபி ஸ்ரீனிவாஸ் தொங்க வச்சாலியா, இப்படி விஐபிக்களெல்லாம் பொறுக்கி இன்னைக்கு வந்து Congress தேர்தல் அறிக்கையை வெளியிட போகுது, தேர்தல் அந்த லிஸ்ட்டை வெளியிட போகிறாங்க. ஏன்னா bjp லிஸ்ட் வெளியிடும் போது என்ன, modi அவர்கள், amitsha அவர்கள், ராஜ்நாத் modi வந்து வாரணாசியில், நம்ம காந்தி நகரில் வந்து amitsha, லக்னோவில் வந்து ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி அமேதி, இப்படி எல்லாருடைய பெயர்களும் இப்போ இவங்கெல்லாம் நிற்கிறாங்களாப்பான்னு ஒரு பெரிய இம்பேக்ட், இவங்கெல்லாம் நிற்க போகிறாங்க பொழுது. அப்போ Congress இலும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் மிக மிக முக்கியமான ஆளுமைகளை நிற்க வைப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த கவனத்தையும் Congress பக்கம் திருப்பதற்கான வேலை இருக்குது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் என்ன தேர்தல் அறிக்கை கொடுத்தாலும் என்ன நலத்திட்டங்கள் எது பண்ணாலும் உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் பேசப்படணும் இன்றைக்கி இருக்க காலத்தில். இப்படி ஒரு வெளியிப்பு வந்தால் எப்படி பேசப்படும்? இப்போ மத்திய பிரதேசத்தில் இருக்கவங்க அவங்க பேசுவாங்க, ஏன்னா நம்ம ஏரியாவிலேருந்து ஒருத்தர் நிற்க வச்சிருக்காங்க, ராஜஸ்தானில் ரெண்டு பெரிய தலைவர்கள் நிற்க வச்சிருக்காங்க, சத்தீஸ்கரில் ஒரு பெரிய, இப்படி எல்லா மாநிலங்கள்லையும் அது எங்கெங்கே வந்து bjp வந்து பெரிய லெவலுக்கு நம்ம ஜெயிக்க போகிறோம்னு நினைக்கிறாங்களோ அந்தந்த மாநிலத்திலெல்லாம் மிக மிக முக்கியமான தலைவர்களை இன்னைக்கு Congress களமிறக்க போகிறது. இது bjp க்கு எந்த விதமான சிக்கலை ஏற்படுத்தும்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குருமி இனத்திலே மக்களாகட்டும், ராஜ்புட் மக்களாகட்டும், இன்னொன்று மாலி இன மக்களாகட்டும், இவர்களுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் இருக்குது. ஏற்கனவே அவங்க அவங்க கம்யூனிட்டியில் எம்பியாக இருக்காங்க. ஆனால் ஒரு அசோக் கெலாட் மாதிரி ஒருத்தரை போய் நிற்க வச்சிங்கன்னா அந்த சமூகத்தின் அடையாளம் அவர். பூபேஷ் சிங் பாகல் குருமியுடைய அடையாளம். அப்போ நிதிஷ்குமார் வந்து எங்களுக்கு துரோகம் இழைத்தாலும், எங்கள் குருமியின மக்களுக்கு, அதாவது பி Congress உக்கு துரோகம் இழைத்தாலும் நாங்கள் குருமியினத்தை சேர்ந்த பூபேஷ் சிங் பாகலை இந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கோம். அதேமாதிரி பழங்குடியினர், பழங்குடியினருக்கு நிறைய, அதாவது இன்னைக்கு சாம்பு சோரன் அவர் அங்கே வந்து ஜார்க்கண்டில் முழுக்க முழுக்க அவுட் ஆகி கொண்டிருக்கிறது bjp ன்னு அது மிக இல்லை. ஏற்கனவே நம்ம சொன்னோம் மராத்தா சமூகம் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் போன தடவை bjp என்ன பண்ணுச்சோ அதே தான் பண்ணுது Congress. என்ன பண்ணாங்க bjp? இந்த மகா ஜாட் மகா பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு போய் அவங்கக்கிட்ட பேசி, எங்கள் யூபியில் பேசி ஜாட்டின வாக்குகளை வாங்கினாங்க. குஜாரின மக்கள்கிட்ட போய் ஐயோ பாருங்க சச்சின் பைலட்டு, அவங்க அப்பா ராஜேஷ் பைலட்டுக்கும் சோனியா காந்திக்கும் பிடிக்காது, அதனால் பையனை பழி வாங்குறாங்க, அசோக் கெலாட்டுக்கு பதவி கொடுக்குறாங்க, சச்சின் பைலட்டு கொடுக்க மாட்டுறாங்க, நம்ப வச்சு ஏமாத்துறாங்க. ஜோ ஜோதி ஆதித்யா சிங் இதே மாதிரி தான் ஏமாத்துனாங்க மத்திய பிரதேசத்தில், அவர் வந்து bjp யில் சேர்ந்தார், நாங்கள் அவரை சென்ட்ரல் மினிஸ்டர் ஆக்கியிருக்கோம் சொன்னாங்களா இல்லையா? இப்போ அதே கான்செப்ட் தான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், bjp வசுந்தரா ராஜேவை களமிறக்கிறாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா சிவராஜ் சிங் சௌகானை அவங்க எம்பிக்கு நிற்க வைக்கிறாங்க. இப்போ அவர் சிட்டிங் எம்எல்ஏ சிவராஜ் சிங் சௌகான், அவர் மத்திய பிரதேசம், அவரை போய் எம்எல்ஏக்கு நிற்க வைக்கிறாங்க. அப்போ bjp என்ன பிளான் போடுதோ அதே பிளானை இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுது Congress. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஆம் ஆத்மி நுழையுது. நம்ம சொன்னோம் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், யூபி, பீகார், மேற்கு வங்காளம் இங்கெல்லாம் டஃப் கொடுத்தாச்சு. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், நம்ம சொன்ன எந்த ஸ்டேட்டில் இன்றைக்கி bjp க்கு எதிராளி இல்லாமல் இருக்காங்க சொல்லுங்கள். மத்திய பிரதேசத்தில் ஆம் ஆத்மி உள்ளே வந்துருச்சு, நம்ம இவர் உள்ளே வந்துட்டார், சமாஜ்வாதி உள்ளே வந்துருச்சு, Congress இருக்குது. இவர்களெல்லாம் சேர்ந்து நின்னா அங்கே போன தடவை சேர்ந்து நிற்கல, இந்த தடவை சேர்ந்து நிற்கிறாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசம், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூபியில் இப்படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரபலங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டெல்லியில் வந்து ஏற்கனவே இந்த கம்பீர் அவங்கெல்லாம் வெளியில் வந்துட்டாங்க, அஷ்ணுவர்த்தன் முன்னாள் இருக்கவர் அவர் வெளியே வந்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் அவர் வெளில வந்துட்டார். இப்படி bjp யில் எம்பி பதவிக்கு யுவராஜ் சிங்க்கு கொடுக்க போகிறதா ஒரு பேச்சு இருக்குது. ஏற்கனவே கம்பீர் வெளில வந்துட்டார் இன்றைக்கி. அப்புறம் வந்து மாதுரி தீட்சித்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்களாம். ஏன்னா எப்படியும் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நடிகர் நடிகைகள் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க மும்பையில் ஒரு சீட்டு கேட்குறாங்க பொழுது அநேகமாக கொடுத்து விடுவார்கள். எனவே ஹேமமாலினிக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் bjp ஒரு கணக்கு போட்டால் அதை உடைக்கிறதுக்கு இவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இதையும் தாண்டி குஜராத், குஜராத்தில் மொத்தமாக இந்த இருபத்தாறுலேயும் இவங்க தான் ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சு, நாளைக்கு நாளைக்கு நடக்க போகிற யாத்திரையில் ஆம் ஆத்மி கலந்துக்கும். இப்போ ஆம் ஆத்மி கலந்துக்கிட்டு அங்கே இப்போ ஏற்கனவே ஆம் ஆத்மியோட ஒரு எம்எல்ஏ, Congress மூணு எம்எல்ஏ கலந்துக்கிறாங்க நாளைக்கு. மகாராஷ்டிராவில் பத்தாம் தேதி போக போகுது. இப்போ நாளைக்கு என்ன இம்பேக்ட்னா, குஜராத்தின மக்கள்கிட்ட பாருங்கள், பத்து ப இருபது நமக்கு தெரிஞ்சு இருபது முப்பது வருஷம் ஆண்டுட்டு இருக்காங்க. ஒரு மாற்றம் வேணும். ஏற்கனவே எந்த modi amitsha நாங்கள் மண்ணின் மைந்தர்னு சொன்னாங்களோ அங்கேயே ஆம் ஆத்மி ஒரு சீட் வந்துருச்சு. போன தேர்தலில் கூட Congress அவங்களும் கூட்டணி வச்சு நிற்கிற மாதிரி பிளான். ஏன்னா இந்த ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்ட்டு. இன்னொன்று அவங்களோட நெட்வொர்க்கு, bjp வந்து எந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கை கையில் எடுக்கிறாங்களோ அதில் அவங்க இவன் இவங்கெல்லாம் எல்கேஜினா அவங்க வந்து காலேஜ் இதில் அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. காசே இல்லாமல் யூடியூப்பில் டெவலப் பண்ணுறது எப்படின்னு ஆம் ஆத்மிக்கு தெரியும். இப்போ ஆம் ஆத்மி யாத்திரையில் பங்கேற்கும் போது rahulgandhi தனியாக நடந்து போகிறத விட இப்போ சொல்லிட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால், எல்லாம் நம்ம ஆம் ஆத்மி ஆளுங்கெல்லாம் வாருங்கப்பான்ட்டு அவங்களும் உள்ளே வந்துடுவாங்க. அப்போ ராகுலுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். ஏற்கனவே சங்கர் சிங் வகையில் இருக்கார். அப்போ குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்களும் ஒரு பார்வை Congress ஆம் ஆத்மி மேலே திரும்புவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தொடர்ந்து ஒரே ஆட்சி அப்படிங்கும்போது எவ்வளோ நாள் மண்ணின் மைந்தர் மண்ணின் மைந்தர்னு இருப்பாங்க. அங்கே இருக்கவங்களும் மண்ணின் மைந்தர் தானே. அப்போ குஜராத்தை ஒரு ஆட்டம் கண்ணுவதற்கான வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஷர்மிளா ஷர்மிளா வந்து ஏற்கனவே போன இதுக்கு இப்போ ஒய்எஸ்ஆர் ஒய்எஸ்ஆர்லேருந்து நிறைய பேர் இப்போ வந்து ஜெக இவர்கிட்ட போயிட்டு இருக்காங்க. யார்கிட்ட? ஜ நம்ம டிடிபிட்ட. டிடிபி ஒய்எஸ்ஆர் Congress மூணு தனியாக நிற்க போகுது. இதில் என்னென்னா Congress எங்கெங்கே bjp எங்கெங்கே நிற்கிதோ அங்கெல்லாம் Congress ஏகப்பட்ட வேலைகள் பார்க்க போகுது. அதனால் அங்கேயும் ஏகப்பட்ட சிக்கல். ஆறு சீட்டு கேட்டுட்டு இருக்காங்க பொழுது. இப்படி பார்த்தீங்கன்னா bjp முக்கியமான வேட்பாளர்களை வேட்பாளராக, முக்கியமான விஐபிகளை வேட்பாளராக நிறுத்துவது போல Congress உம் இந்த திட்டத்தை கையில் எடுத்துட்டு இருக்குது. Congress இல் யார் யார் நல்லா பேசக்கூடியவங்க, நல்லா புகழ் பெற்றவங்க, இந்த கமல்நாத் இந்த மாதிரி பெரிய பணம் படைத்தவங்க, மக்களிடம் செல்வாக்குனவர்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு களத்தில் இறக்கி விட்டாங்க. அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி bjp கேண்டிடேட் பேசப்பட்டதோ அதே மாதிரி Congress உடைய கேண்டிடேட் பேசப்படும். நம்ம சோனியா இவங்க நம்ம priyankagandhi நிற்கிறாங்கப்பா, rahulgandhi நிற்கிறாங்கப்பா, அவர் நிற்கிறாங்கப்பா, பூபேஷ் சிம்பா, இப்படி எல்லா ஸ்டேட்லேயும் Congress உடைய வேட்பாளர் பட்டியலே பேசப்படும் அப்படிங்கிறது ஒரு அருமையான மூ. உண்மையிலேயே இப்போ நம்ம இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்வெல்லாம் பார்க்க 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 முதல்ல வந்து bjp தான்ப்பா, வேற கட்சியே இல்லைப்பா, அவங்க தான்ப்பா, எலெக்ஷனே வைக்க மாட்டான், பேருக்கு தான்ப்பா எலெக்ஷன் நடத்துது, bjp தான்ப்பா. நம்மளே இன்னைக்கு கேளுங்களேன், நம்மெல்லாம் ஓட்டு போடுறோம், ஓட்டுலாம் போட மாட்டோம்பா, வடநாட்டில் ஜெயிச்சிருவாங்கப்பான்னு சொன்னோமா இல்லையா? இன்றைக்கி என்ன நடந்தது? நேற்று எதுக்கு வந்து யூபியில் வந்து மந்திரி சபை விஸ்தீரம் பண்ணுறீங்க? எதுக்கு ராஜ்பவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தீங்க? நீங்கள் தானே இப்போ ஏகப்பட்ட செல்வாக்கோடு இருக்கீங்கல்ல, இத்தனை வருஷம் ஆட்சி அமைக்கிறீங்க, ராஜ்பவருக்கு நேற்று கூப்பிட்டு ஏன் சீட்டு கொடுக்குறீங்க? என்னென்னா சமாஜ்வாதி பக்கம் போயிட்டா இப்போவே சமாஜ்வாதி போயிருந்தனால ஆட்டம் காணுது. அப்போ எல்லா ஹிந்தி பேசுகிற எல்லா ஸ்டேட்லேயும் bjpக்கான பிம்பங்கள் தகர்த்து விட்டது. இப்போ நம்ம சொன்ன ஸ்டேட்டே பாருங்கள், பீகார் போச்சு, மகாராஷ்டிரா போச்சு, ஒடிசாவில் நவீன் பட்நாயக் வந்துருவார், குஜராத்து ஓரளவுக்கு வரும் bjp, ராஜஸ்தான் மத்திய பிரதேசமே ஆடிட்டு இருக்குது, அதற்கான நிகழ்வுகள் ஏகப்பட்ட எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. யூபி சொல்லவே வேணாம், ஆம் ஆத்மிலேருந்து அகிலேஷ்லேருந்து மம்தாலேருந்து எல்லாம் ஒரே இடத்துக்கு வராங்க. மகாராஷ்டிரா மொத்தமாக முடிஞ்சு போச்சு. எந்த அடிக்கையில் முந்நூறு சீட் எங்கே வாங்குவோம்? இதெல்லாம் கணக்கு போட்டு பாருங்கள். ஏற்கனவே இருந்த சீட்டில் குறைஞ்சது நூற்றி எழுபது சீட்டு போகும். வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் உண்மையிலேயே ஒரே ஆள் தொடர்ந்து ஆளமாட்டார் அப்படிங்கிறத நிறையா காலங்கள் நிரூ அதை மீண்டும் நிரூபிப்பது போல் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.